கிடையாது. திரிகோணாதிபதி மகாதசையில் பெரும் கஷ்டங்களையும் அனுபவிப்பார். மறைவுபாவாதிபதிகளுடைய தசையில யோகங்களையும் அனுபவிப்பார். அதற்கு காரணம் கிரகங்கள் என்ற நிலையை பொறுத்துதான். அந்த அந்த விதி பாதகாதிபதிக்கும் பொருந்தும். ஒரு பாதகாதிபதிய கிரகம் இருக்குன்னா அந்த தசையில ஜாதகர் எல்லோராலும் பதபதைக்கக்கூடிய கடுமையான செயல்கள் தான் நடக்குமானா கண்டிப்பா இல்ல, அதுல மாற்றியும் நடக்கும். அந்த வகையில இந்த பதிவில் அதை நாம் விளக்கலாம். பொதுவாக சர சிர உபயம் என்று லக்னங்கள் வரையறுக்கப்படுகிறது. அதுல சர லக்னங்களில் பிறந்தவருக்கு சரத்தில் யாரு பிறந்திருந்தாலும் சரி, சர லக்னத்தில் பிறந்தவர், சரலக்னம் என்னெல்லாம் வரும்னா மேஷ லக்னம் சரலக்னமாக வரும், அதுபோல் கடக லக்னம் சரலக்னமாக வரும், அதுபோல துலாம் லக்னம் சரலக்னமாக வரும், மகர லக்னம் சரலக்னமாக வரும். இந்த சரலக்னத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் பதினொன்றாம் அதிபதி அதிபதி தான் பதினொன்றாம் அதிபதி பாதகாதிபதியா வருவார். பாதகாதிபதி பாதக அதிபதி பாதக அதிபதியாக சரலக்னங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி. இதுல சரலக்னம்னா இந்த லக்னங்கள் சரலக்னம், இந்த லக்னம் சரலக்னம், இந்த லக்னம் சரலக்னம், இந்த லக்னம் சரலக்னம். இந்த நான்கு லக்னங்களில் பிறந்தவருக்கு பதினொன்றாம் அதிபதி பாதகாதிபதி. இது சரத்திற்கு. அடுத்து சிரலக்னம், சிரம், சிரத்தில் பிறந்தவருக்கு ஒன்பதாம் இடம் என்ற பாக்யாதிபதியே பாதகாதிபதியா வருவார். ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியான பாக்யாதிபதியே அவயோகியாக, அதாவது பாதகாதிபதியா வருவார். இதுல சிரம், சிரம் இந்த லக்னம்லாம் சிரலக்னம், இந்த லக்னத்தில் பிறந்ததெல்லாம் சிரலக்னம், சிரலக்னத்துல பிறந்த ஜாதகம். இப்ப சிரலக்னம் என்னென்ன லக்னம் வருதுன்னா ரிஷப லக்னம் சிரலக்னமா வருது, சிம்ம லக்னம் சிரலக்னமாக வருது, அது போல விருச்சக லக்னம் சிரலக்னம், கும்ப லக்னம் சிரலக்னம். இந்த லக்னங்கள், இந்த நான்கு லக்னங்களில் பிறந்தவருக்கு ஒன்பதாம் இடம்ன்றது ரொம்ப முக்கியமான பாவம். மனித வாழ்க்கையில பாக்கியங்களை, சகல விதமான பாக்கியங்களையும் கொடுக்கறதுக்கு ஒன்பதாம் இடம் கடமைப்படுகிறது. ஆனா சிரலக்னத்துல பிறந்த ஒருத்தருக்கு ஒன்பதாம் அதிபதி ஸ்தான பலத்தோட இருக்கிறாருன்னா அவர் வாழ்க்கையில எல்லாமே ஒரு தடையோட கிடைக்கும். ஆனா அந்த ஒன்பதாம் அதிபதி நம்ம சொல்ல போற கிரக இணைவுல இருந்தாருன்னா பெரும் யோகங்களை கொடுக்கும். இது சிரலக்னம். அடுத்ததாக உபயம், உபய லக்னம். இந்த நான்கு கேந்திரங்கள்ல, அதாவது நான்கு இறுதி வீடுகள்ல இருக்கிறது தான் உபயம், உபய லக்னம். மிதுன லக்னம், கன்னி லக்னம், தனுசு லக்னம் மற்றும் மீன லக்னம். இதுல உபய லக்னத்திற்கு அவயோகம் பாதகாதிபதி அப்படின்னா ஏழாம் அதிபதி, ஏழாம் அதிபதி தான் பாதகாதிபதி. அதனாலதான்